அனு காலேஜ் முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
அண்ணி காலேஜ் முடிச்சுட்டு நான் ஜாபுக்கு போலான்னு இருக்கேன் அண்ணி.
அப்படியாம்மா, சரிம்மா.
அன்னைக்கிளி என் பேரன் என்னம்மா பண்றான்? மூச்சுட்டு இருக்கான் போல இருக்கே.
ஆமாங்க பெரியத்த, வாங்க அத்தை, குழந்தைய பாருங்க வாங்க.
அட செல்லக்குட்டி, என்ன பாக்குறீங்க? நான் தானே உன் பெரிய பாட்டி. எப்படி இருக்குடா செல்லம், என்ன தெரியுதா? அம்மா அது எப்படிம்மா இப்பதான் குழந்தை உங்களை பாக்குறான், அதுங்காட்டி எப்படி தெரியுதான்னு கேக்குறீங்க? அவனுக்கு எல்லாம் இப்பதானே பார்த்து பார்த்து பழகுறான் குழந்தை. பேசுங்க தங்கம், அண்ணடா பட்டு பேசுடு செல்லக்குட்டி. ஆமாம்மா உன்கிட்ட பேசுறாமா குழந்தை?
ஆமா அத்தை, அவன் தனியா இருந்தா கூட எதனா ஒன்று பேசிட்டு விளையாடிங்கிறான் அத்தை அவன். அனுமா, குழந்தைகிட்ட நம்ம எப்பவுமே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் குழந்தைங்க இன்னும் சீக்கிரமா பேசுண்டா. நம்ம பேச பேச அதுங்க வந்து சும்மா வாயை கூட்டி பார்க்கும், நம்ம பேசலாப்பா அப்படின்னு அவங்க நம்மள மாதிரி பேச பழகுவாங்க அவங்க.
ஓஹோ அப்படியாம்மா.
பெரியம்மா என்ன சொல்றான் பெரியம்மா என் மருமகன்? நல்லா பேசுவான் பெரியம்மா என் மருமகன். நீங்க நல்லா பேசி பாருங்க, ஊ ஆ ஊ ஆன்னு பேசுவான் பெரியம்மா. சரி அத்தை பார்த்துக்குங்க, நான் அத்தை என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா அன்னைக்கிளி, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ போயிட்டு வாம்மா. என்ன பெரியம்மா, நான் சொல்கிற மாதிரி தானே நீங்கள் பேச்சு கொடுத்த உடனே அவன் பேசுகிறான். ஆமாம் பஞ்சு வரணும், அவன் நல்லா பேசுகிறாம்மா, நல்லா பேச்சு வரான் அவனுக்கு.
அம்மா அம்மா குழந்தைய என் மடியில படுக்க வைம்மா, எனக்கு பயமா இருக்குமா தூக்கத்துக்கு.
குழந்தைய பத்திரமா தூக்கணுமா, உறவையாத அளவுக்கு பார்த்து கரெக்டாக தூக்கணும். குழந்தைய நான் எப்படி பிடிச்சி கொடுக்குறேனோ அது மாதிரி பார்த்து தூக்கணும். ஆமாம்மானு, ஒழுங்காக குழந்தையெல்லாம் தூக்க ப்ராக்டிஸ் பண்ணு. காலேஜ் முடிச்சாச்சு, அப்புறம் மாப்பிள்ளை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணணும்.
அக்கா போங்கக்கா, உங்களுக்கு எல்லாரும் இதே வேலை தான்க்கா, போக்கா.
பாருங்க பெரியம்மா, காலேஜ் முடிச்சிட்டா கல்யாணம் பண்ண வேண்டியது தானே. நான் கரெக்டாக தானே பெரியம்மா பேசுகிறேன். இவ பார் டக்குன்னு அப்படியே கோச்சிக்கிறா. ஆமாம்மா பஞ்சவர்ணம், நீ சொன்ன மாதிரி காலேஜ் முடிச்சா வரேன்னு பார்த்து கொடுத்துட வேண்டியதுதாம்மா. அனு அத்தை பார்த்தீங்களா, என் தம்பி பேசுகிறான் பார்த்தீங்களா அனு அத்தை?
ஆமாம்மா உன் தம்பி நல்லா பேசி விளையாடுறாம்மா.
அனு பூ கொஞ்சம் கட்டிடுங்கம்மா, நீங்கள் 3 பேரும். நானும் வரேம்மா. பூ கட்டினாதாம்மா ஃபங்க்ஷனுக்கு வச்சுக்க முடியும் நாளைக்கு.
அக்கா எடுத்துட்டு வாங்கக்கா, நாங்க கட்டுறோம்க்கா, எடுத்துட்டு வாங்க, நம்ம எல்லாரும் கட்டலாம். என்னம்மா அசின் சிம்ரன், நம்ம பூ கட்டலாமா?
அச்சச்சோ சித்தி, எனக்கு பூ கொஞ்சம் கட்ட தெரியாதே, நான் என்ன செய்ய?
ஒரு பிரச்சனையும் இல்லடா, எங்களுக்கு பூ ரெண்டு ரெண்டா எடுத்து வச்சா போதும்டா, நான் கட்டிடுறேன்டா. அசின்மா உனக்கு பூ கட்ட தெரியுமாமா?
அத்தை எனக்கெல்லாம் பூலாம் கட்ட தெரியும் அத்தை. சித்தி நான் கூட கட்டுவேன், ஆனால் எட்ட எட்ட கட்டுவேன், பூ தலையில வைக்க முடியாது.
பெரியம்மா நீங்கள் இந்த பக்கம் பாப்பா எடுத்துன்னு வந்து உட்காந்துக்குங்க பெரியம்மா, நாங்கள் அப்படி உட்காந்துன்னு பூ கட்டுறோம்.
சரிம்மா பஞ்சவர்ணம்.
ஆ எல்லாம் ஃபாஸ்ட்டாக பூ கட்டி முடிச்சிடலாம். கட்டுங்க கட்டுங்க சீக்கிரமா.
அக்கா இங்க பாருக்கா, பூ நல்லா சவுண்டாட்டம் வருது பாருக்கா, நான் கட்டின பூ.
ஆ நல்லா இருக்குமா, கட்டுமா அப்படியே.
அத்தை நான் கட்டுற பூ அத்தை.
ஆ சூப்பர் டாசிங் செல்லம், சூப்பர் செல்லம், கட்டுங்க.
அம்மா இங்க பாரும்மா, நான் கட்டுற பூ எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குடா சிம்ரன், கட்ட கட்ட தானே பழகம், கட்டு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா. நம்ம அசின் பாட்டெல்லாம் பாடுற. அத்தை மல்லிப்பூ கட்டினுங்கிறோம், அதனால தான் மல்லிப்பூ பாட்டு பாடுறேன். அசினே நான் பாடுறேன் பாரு. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற. அட அட, அசினோ சிம்ரனோ மாறி மாறி சூப்பரா பாடுறாங்கப்பா. பாட்டு போட்டியில தான் எப்பவுமே சேர்த்து உன்னை சூப்பர் சிங்கர்ல. அம்மா ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்கம்மா ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர். சிம்ரன் அசின் ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் டான்ஸ் ஆடுங்க, இல்ல ரெண்டு பேருமே ஆடுங்கப்பா டான்ஸ். சித்தி நான் ஆடுறேன் சித்தி டான்ஸ். கண்ணின் மணி கண்ணின் மணி சிம்ரன் ஆட்டத்தை பாரம்மா. சித்தி எப்படி ஆடின பாத்தீங்களா? பாட்டி எப்படி ஆடின பாத்தீங்களா? நல்லா இருந்ததா? சூப்பரா இருந்ததுமா, நீ உட்காந்துக்குமா. போ அசின், நான் மட்டும் ஆடல, நீயும் போய் ஆடு போ. போ அசின், எழுந்துரு. அதெல்லாம் வேணாம் சிம்ரன், நான் ஆடலப்பா.
அசின்மா எழுந்து போய் ஆடுமா போமா, ஒரு ஜாலி தானே.
சரிங்க அத்தை. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மானே வெண் தோற்றத்தை பார்க்க பூத்தாயா. சூப்பரா இருந்தது அசின், சூப்பரா டான்ஸ் ஆடுன. அசின்மா சூப்பரா ஆடின போமா. Thanks அத்தை. அனு அத்தை எங்களை மட்டும் ஆட சொன்னல, நீங்க போயிட்டு ஆடுங்க அத்தை ஒரு பாட்டு பாடிக்கிட்டு. அச்சச்சோ நான் மாட்டேன்பா சித்தி, அதெல்லாம் முடியாது சித்தி, நீங்க டான்ஸ் ஆடியே ஆகணும். அச்சச்சோ எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் பூ கட்டுறேன், என்னை விடுங்க ஆள.
அனுமா போய் ஆடுமா போமா, காலேஜெல்லாம் நீ போயிட்டு ஆடலை ஃபங்க்ஷனுங்கள்ல, அது மாதிரி தான் வீட்டில், நம்ம வீட்டில் யாரும் இல்லை, எல்லாம் வெளியே போயிட்டு இருக்காங்க, ஆடு வா.
சூப்பர் டான்ஸ் ஆட போறாங்க, டான்ஸ் ஆட போறாங்க. மல்லி பூ வச்சி வச்சி பாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து போகுது. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற மச்சான். அச்சச்சோ
வா ரகு, அத்தை எங்க, ரேஷ்மா எங்க, பாட்டி எங்க?
எல்லாம் வந்துட்டு இருக்காங்கக்கா.
அம்மா யாரும்மா இந்த அங்கிள்?
சிம்ரன், இது எங்கள் அத்தை பையன் ரகு.
அம்மா நான் என்னன்னு உங்களை கூப்பிடணுமா?
நீ ரகு வந்து சித்தப்பான்னு கூப்பிடணுமா.
சரி அத்தை, நாங்கள் உள்ளே போயிட்டு வரோம் அத்தை.
வாங்க அத்தை, வாங்க அத்தை. எங்க ரேஷ்மா எங்க அத்தை? இதோ வந்துட்டு இருக்காம்மா.
அம்மா நான் வீட்டுக்குள்ளே போகிறேம்மா. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து?
நாங்கள் சாயங்காலம் தான் வந்தோம். வாங்கம்மா உட்காருங்க. இந்தாங்க உங்கள் பேரனை பாருங்க.
கொடுங்கம்மா பேரனே. அம்மா அவங்க பொண்ணம்மா இங்கேருந்து போனாங்களா அவங்க? என்னம்மா பேர் உங்கள் பொண்ணு பேர்?
என் பொண்ணு தான்மா. என் பொண்ணு பேர் வந்து அனுமா. இப்போதான் காலேஜ் முடிச்சா.
எங்கம்மா அண்ணிலாம் ஆளையே காணோம், அன்னைக்குலையும் காணோம்.
அன்னக்கிளி உள்ள வேலை இருக்குன்னு போயிருக்காம்மா. செல்லத்தாயி வெளியே போயிருக்காளா என்னன்னு தெரியலம்மா. நான் குழந்தைய பார்த்துட்டு வந்து இங்கே பூ கட்டினாங்க, இப்படி உட்காந்துட்டேம்மா.
ஆ வா ரேஷ்மா, உன்னை தான் கேட்டுட்டு இருந்தேன், அதை வந்துட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அனு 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 தண்ணி ஏற்றிட்டு வாம்மா, வந்துக்கிறவங்களுக்கு தண்ணி ஏற்றிட்டு வந்து கொடுடா.
யார் பஞ்சு வரணும் அனு?
ரேஷ்மா உனக்கு தெரியாதா? எங்கள் பெரியம்மா பொண்ணு, என் தங்கச்சி தான் அனு.
ஆமா ஆமாப்பா, நம்ம சின்ன பிள்ளையில அனுலாம் வந்து சேர்ந்து நம்ம விளையாடுவோம்ல. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அவளை. இந்தாங்கம்மா தண்ணி எடுத்துக்கோங்கம்மா. பஞ்சவர்ண அக்கா இந்தாங்க தண்ணி குத்துருங்கக்கா.
சரிம்மா நீ போம்மா, நான் கொடுக்குறேன். இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க.
சரிம்மா, குழந்தைய பார்த்துக்குங்க, இதை வந்துடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா நானும் வரேம்மா.
அத்தை எங்கே அத்தை பாட்டியை காணோம்? வருவாங்கம்மா, ரேஷ்மா பையன் அடம் பிடிச்சான்னு சொல்லிட்டு அந்த அம்மா தூக்கிட்டு கடையெல்லாம் இட்டுட்டு போயிட்டு வருவாங்க. குழந்தைங்க ரொம்ப அமகலம் பண்ணுறாங்க அத்தை.
வாமா ரேஷ்மா, எப்படி இருக்க? எப்படி இருக்க ரகு? அத்தை எப்படி இருக்கீங்க? அத்தை நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாமா.
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? உன் பையன் என்ன சொல்கிறான் பாரு.
எங்க அத்தை பாட்டி வரல?
வந்துட்டாங்கடா, ரேஷ்மா பையன் அடம் பிடிச்சான்ட்டு உங்கள் பாட்டிக்கிட்டேன்னு போயிருக்காங்க.
அண்ணி வாங்க அண்ணி, எப்போ வந்தீங்க? ஏய் ரேஷ்மா, ரகு எப்படி இருக்கீங்க? இப்போதான் வந்தீங்களா? எங்க அத்தை? எங்க அத்தை ஆளை காணோம். ரேஷ்மா எங்கம்மா உன் பையன்? அத்தை என் பையன் பாட்டி கூட வரேன் அத்தை. சரிம்மா சரிம்மா, எல்லாரும் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணி எங்க அண்ணி? அண்ணன் வரலையா?
ஆ எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைம்மா. அதுவே ரகுவியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். வாடா போகலாம், எங்கேயும் வரமாட்டேன்ட்டு அவனையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதனால வீட்டை பார்த்துக்கிட்டா நீ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா.
அன்னக்கிளி அன்னக்கிளி இங்க வாமா. இங்க வந்து யார் வந்திருக்காங்க பாரு. உங்க சித்திலாம் வந்திருக்காங்க பாரு, வாங்கம்மா.
எங்கள் வீட்டுக்கு எல்லா சொந்தக்காரங்களும் வந்துக்கிறாங்க.